இங்கே விஸ்வமடு கிழக்கு மற்றும் விஸ்வமடு மேற்கு பகுதிகளில் 2730 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இங்கே எங்களுடைய விஸ்வமடு பிரதேசத்தை பொறுத்தவரையில் எந்த சுயேட்சை குழுவோ எந்த தேசிய கட்சிகளோ வந்து இங்கே வாக்குகளை பெற்றுக்கொண்டு போக முடியாது.
குடியிருப்பு பிரதேச சபையில் விஸ்வமடு வட்டாரத்தில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் கரிகாலன் அவர்களை நேர்காண்கின்றோம். வணக்கம் கரிகாலன்.
வணக்கம்.
நீங்கள் தமிழரசு கட்சியில் ஒரு வேட்பாளராக விஸ்வமடு வட்டாரத்தில் களமிறங்கி இருக்கின்றீர்கள். இதன் நோக்கம் என்ன?
நீண்ட காலமாக தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராகவும் தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை எங்களுடைய விஸ்வமடு வட்டாரத்தில் முன்னெடுத்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் விஸ்வமடு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி தான் மையமாக கொண்டு இங்கே இருக்கின்ற பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் மற்றும் இங்கே இருக்கின்ற மக்களுடைய விருப்பத்தின் பேரில் நான் இந்த முறை உள்ளூராட்சி சபை 2025ஆம் ஆண்டு நடக்கின்ற புதுக்குடியிருப்பு உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட நிற்கின்றேன்.
இங்கு எத்தனை வாக்காளர்கள் இருக்கின்றார்கள்? உண்மையில் தற்போது புதிதாக இம்முறை தேசிய மக்கள் சக்தி உட்பட அரசாங்கத்தின் தென்னிலங்கை பெறும் ஆளும் சக்திகளின் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் இங்கு களமிறக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களால் உங்கள் வாக்கு சிதறடிக்கப்படுமா?
இங்கே விஸ்வமடு கிழக்கு மற்றும் விஸ்வமடு மேற்கு பகுதிகளில் 2730 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இங்கே எங்களுடைய விஸ்வமடு பிரதேசத்தை பொறுத்தவரையில் எந்த சுயேட்சை குழுவோ எந்த தேசிய கட்சிகளோ வந்து இங்கே வாக்குகளை பெற்றுக்கொண்டு போக முடியாது. நான் நேரடியாக ஒரு சவால் விடுகின்றேன். இங்கே நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற நான், அதுபோன்று எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய கோட்டை என வர்ணிக்கப்படும் விஸ்வமடு பிரதேசத்தில் விஸ்வமடு வட்டாரத்தை தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தை வெல்ல முடியாதுன்றதை நான் சவால் விடுகின்றேன்.
இந்த கிராமங்களுக்கு எவ்வாறான அபிவிருத்திகளை எதிர்காலத்தில் மேற்கொள்ள இருக்கிறீர்கள்? இதற்காக உங்களிடம் தொண்டு நிறுவனங்களோ அல்லது புலம்பெயர் உறவுகளின் தொடர்புகள் இருக்கின்றதா? கடந்த கால உங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு?
நிச்சயமாக இங்கே விஸ்வமடு பிரதேசத்தில் நாங்கள் இங்கே நீண்ட காலமாக வசித்து வருகின்றோம். அந்த வகையில் விஸ்வமடு பிரதேசத்தினுடைய நிர்வாகம், அதாவது பொது நிர்வாகங்கள் கட்டமைப்பு வகையில் பொது அமைப்புகளிடையே நாங்கள் பல ஆண்டு காலமாக இங்கே பொது வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். அதுபோன்று புலம்பெயர்ந்த தேசங்களில் உள்ள அமைப்புகள், நன்கொடையாளர்கள் அவர்களுடைய பங்களிப்பின் மூலம் விஸ்வமடு பிரதேசத்துக்கு நிறைய செயற்திட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்கள். குறிப்பாக ஒன்று ரெண்டு செயற்திட்டங்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். விஸ்வமடு பிரதேசத்துக்கு 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆரம்ப கல்வி மாணவர்களுக்கான சத்துணவு திட்டங்களை முன்னெடுத்திருந்த நாங்கள். இங்கே விளையாட்டு கழகங்களுக்கான விளையாட்டு ஊக்குவிப்புக்கான திட்டங்களை வழங்கியிருந்த நாங்கள். அதுபோன்று இங்கே இருக்கின்ற மகளிர்களுக்கான வேலை திட்டங்களை உருவாக்கியிருந்த நாங்கள். அதுபோன்று இங்கே இருக்கின்ற கல்வி சார்ந்த விடயங்கள், கல்வி, பொருளாதாரம், விளையாட்டு, இவ்வாறான ஒரு கட்டமைப்பு ரீதியாக நாங்கள் இங்கே நிறைய வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்த நாங்கள். அந்த விடயங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் இன்னும் எதிர்காலத்தில் எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல் மூலமாக கிடைக்கப்படுகின்ற பிரதேசத்தினுடைய, அதாவது பிரதேச சபையால் கிடைக்கப்படுகின்ற அந்த நிதி ஒதுக்கீட்டின் மூலமாகவும், அதே போன்று எங்களுடைய புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கின்ற நிறைய அமைப்புகள் மூலமாகவும் இங்கே நாங்கள் வேலை திட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அதுபோன்று புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கின்ற அமைப்புகள் கூடி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கரிகாலனுக்கான ஒரு அங்கீகாரம் மக்கள் கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் கரிகாலனோடு இணைந்து இந்த பிரதேசத்தில் நிறைய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கையான விடயங்களை எங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதேவேளை தமிழரசு கட்சி தொடர்பில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை வேட்பாளர்கள் தொடர்பிலும் சில சுயேட்சை குழுக்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றன மக்கள் மத்தியில்.
உண்மையில் விமர்சனம் என்பது இன்று நேற்றில்லை. நாங்கள் அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரையும் விமர்சனங்கள் என்றது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. விமர்சனங்களை வைப்பவர் யார் என்று பார்த்தா எங்களுடைய கட்சியிலிருந்து விலகி போனவர்கள், கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர்கள், இவர்கள்லாம் எங்களுடைய கட்சிகளை விமர்சனம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினுடைய எங்களுடைய 12 வட்டாரங்களும் எங்களுடைய தமிழரசு கட்சி நிச்சயமாக வெல்லும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் கேட்கின்ற விடயத்திலிருந்து நான் வாரேன். புதுக்குடியிருப்பில் குறிப்பாக ஒரு சில வட்டாரங்களில் சுயேட்ச குழுக்களுடைய அந்த குழப்பங்கள், சுயேட்ச குழுக்கள் வந்து எங்களுடைய தமிழரசு கட்சிக்கு கிடைக்கின்ற வாக்குகளை சிதறடிக்கிறதுக்கான பொய்யான பரப்புரைகள், பொய்யான விடயங்களை மக்கள் மத்தியில் சொல்லலாம். ஆனால் மக்கள் ஒன்றை மட்டும் தெளிவாக விளங்கி வருகிறார்கள். உண்மையில் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும், எங்களுடைய உரிமை அபிவிருத்தி. இந்த ரெண்டு விடயங்களையும் எங்களுடைய தமிழ் மக்கள் ஏமாற மாட்டார்கள். எந்த சுயேட்ச கட்சி என்றாலும் சரி, எந்த ஆளுங்கட்சி என்றாலும் சரி, இங்கே முல்லைத்தீவை வந்து குறிப்பாக வந்து புதுக்குடியிருப்பையும் முல்லைத்தீவையும் வந்து வெல்ல முடியாது. வெல்ல போறது நாங்கள் தமிழரசு கட்சி வீட்டு சின்னம்.
Voice of Mullai சமூக வலைதளம் ஊடாக உங்களுக்கான ஒரு விளம்பர அங்கீகாரமாக இதனை ஏற்றுக்கொண்டு இறுதியாக வாக்காளர்களுக்கு இந்த உங்கள் பிரதேச கிராம வாக்காளர் மக்களுக்கு நீங்கள் அளிக்கும் உறுதி என்ன?
எங்களுடைய விஸ்வமடு பிரதேசத்தினுடைய மொத்த வாக்காளர்களுக்கும் இங்கே இருக்கின்ற மக்களுக்கும் இங்கே இருக்கின்ற பொது அமைப்புகள் அனைவருக்கும் ஒரே ஒரு விடயத்தை தான் நாங்கள் கூற வேண்டும். என்னுடைய கடந்த கால செயற்பாடுகள் கிராமத்தினுடைய வளர்ச்சி, கிராமத்தினுடைய சகல கட்டுமானங்களை நோக்கியாக இருந்தது. அந்த வகையில் எனக்கு இங்கே 35 அமைப்புகள், கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற 35 அமைப்புகள் நேரடியாகவே என்ன இந்த தேர்தலில் போட்டி பெற்று வெற்றி பெற வச்சதற்கு நேரடியாக என்னோட களத்தில் நின்று வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அவர்களுடைய ஒத்துழைப்பு, மக்களுடைய ஒத்துழைப்புகள் எங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று எங்கள் மக்கள் எங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியை துரிதப்படுத்தி வளமான எங்களுடைய விஸ்வமடு பிரதேசத்தை வளமாக ஆக்குவோம் என்று சொல்ல நம்புகின்றேன். அதே போன்று ஏனைய இடங்கள்லையும் வந்து எங்களுடைய வேட்பாளர்கள், தமிழரசு கட்சி சார்ந்த வேட்பாளர்கள் அவையவைய பிரதேசங்களை வளமான ஒரு அபிவிருத்தியை நோக்கி வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் எங்களுக்கு, அதாவது தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என நம்பி எங்களுடைய அனைத்து பிரதேசங்களும் நாங்கள் தமிழரசு கட்சி வெல்வோம் என சொல்லி நான் நம்புகின்றேன்.
நன்றி அண்ணா.